திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
என்றார்.
சரி.
தானாகி பொன்னுவெள்ளி கைலாச மலையில் சாட்சாதி சிவையின் பெருமாளும் அம்பிகை மைவளாகி பார்வதியும்.
ஆமா. சரிதான்.
ஓம் என்னும் அச்சரத்தில் ஓலைக்கால் மண்டபத்தில்
கைலாச மலையிலே அழகாக தெற்கு முகமாகவே அரசிருக்கின்றார்கள்.
அரசிருக்கக்கூடிய சமயம் அவர்களை புடை சூழ்ந்து 30 முக்கோடி தேவாட்கள்,
யார் யாரெல்லாம் விட்டிருக்கின்றார்? 48,000 ரிஷிமார்கள், சமயத்தார், வானவர்கள், கெம்பருடர், ஆமே.
சங்கத்தார், தானவர்கள், கின்னரர், கணநாதர்கள், கோடான கோடி தேவகணங்கள் புடை சூழ பகவானும் பார்வதியும் ஆதிவெள்ளி கைலாச மலையிலே அரசிருக்கின்றார்.
சூழ்ந்திருக்கு. சரிதான்.
அப்படி அமர்ந்திருக்கும் போது பகவான் பார்வதியை பார்த்து சொல்லுகின்றார்.
சரி. வார்த்தை சொன்னாரம்மா.
பாண்டி பெண்ணே பார்வதியே,
பார்வதியே,
வார்த்தை ஒன்று சொல்லை கேளாய்,
சொல்ல கேளா,
பாரில் உள்ள உயிர்களுக்கு
பாரிலுள்ள உயிர்களுக்கு
பட்டினிதான் இல்லாமல்,
பாரிலுள்ள உயிர்களுக்கு
பாரில் உள்ள உயிர்களே
பட்டினிதான்
இல்லாமல், பட்டினிதான் இல்லாமல் நான் படியளந்த வாரேன் பெண்ணே,
இல்லாமல் வாரன் பெண்ணே,
படியளந்த வரமளவோ
வருவளவோ
பரகையிலே நீ இருப்பாய்
இருப்பாய்
என்று சொல்ல பகவானோ
என்று சொல்ல ஈஸ்வரனோ
ஏது சொல்வாள் பார்வதியா?
என்று சொல்ல பகவானோ ஏது சொல்வார் பார்வதியா?
பெண்ணை பார்வதி, நான் பூலகத்திலே சென்று படைத்துவிட்ட மனுக்களுக்கு பட்டினி என்பது இல்லாமல் நான் படியிழக்க வேண்டும்.
சுவாமி, சரி.
படியிழந்த வருமளவும் இந்த கைலாச மலையிலே நீ அமர்ந்திருக்க வேண்டும் பார்வதி.
சுவாமி, கைலாச மலையிலே அமர வேண்டும் என்று சொல்கிறீர்கள் என்கின்ற என் மனதில் ஒரு ஆசை ஏற்படுகிறது.
என்ன? ஆஹா, என்ன ஆசை?
ஈசன் படியிழப்பதை ஈஸ்வரியால் பார்க்க வேண்டும்.
ஆஹா,
பரமன் படியிழக்கும் மாயத்தை பார்வதியால் பார்க்க வேண்டும் சுவாமி.
ஆசை சரியான ஆசைதான். ஆனால் ஒன்று, இந்த கைலாச மலை எப்படிப்பட்ட தெரியுமா?
அப்படியே
ஒன்று ஆண்டவன் நான் இருக்க வேண்டும், இல்லை ஆதிபராசக்தி நீ இருக்க வேண்டும்.
இருவேரும் இல்லை என்று சொன்னால்
இருள் உறைந்து போகும் கைலாசமலை.
நீ அமர்ந்திரு, நான் மட்டும் சென்று எப்பொழுது மாதிரி படியிழந்து வந்து விடுகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
அப்படி என்று அம்மை அமர வைத்து விட்ட ஆண்டவன் பூலக மனக்கிழக்கு படியிழக்கச் சென்று விட்டார்.
சரி. ஆமாம்மா.
பார்த்தாள் அம்மை பார்வதி, இந்த பகவான் தினந்தோறும் பூலகம் சென்று
படி இழக்க போறேன் படி இழக்க போறேன்னு போறாங்களே,
இவர் உண்மையிலேயே படி அளக்கத்தான் போறாரா?
இல்லைன்னா எந்த படியிலையாவது உட்கார்ந்து பழக்கம் விட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரா?
இல்லைன்னா ஏதாவது பாட்டி மாத்த வந்துட்டு பழக்கம் வச்சுட்டு வராரா?
இந்த ஊர்ல பாட்டிமார் அதிகமா கிடையாது.
இல்லைன்னா இப்படி கேமரா வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரா?
இந்த மனுஷன் தனியா போகும்போது ஏதோ சந்தேகமாவே இருக்கு.
ஏ உண்மையிலே படி அளக்க போறவர் நம்மளை கூட்டிட்டு போவாரா போக மாட்டாரா?
கண்டிப்பா போனோம்.
அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
இவர் என்ன போற ஊர்ல ஏதோ சின்ன இது
இல்ல அதுக்கெல்லாம் கூறல, எதுக்கு ஒரு சோதனை பண்ணி பார்த்துருவோமே.
இல்ல சின்ன. This is very rare.
அப்படி என்ன அம்மை பார்வதி என்ன செய்கிறாள் பாருங்கள்.
என்ன
விஸ்வகர்மனை தான் வரவழைத்து
வரவழைத்து
வரவேழைத்து
வெள்ளி நல்லாள் பார்வதியாள் பார்வதி
கர்மனை தான் வரவழைத்து
வரவழைத்து அம்மை வரவழை
வெள்ளிரைய பார்வதியால் ஏ பார்வதி
பார்வதியாள் காஞ்சூரங்கம்பு வெட்டி கம்பு
கம்பு வெட்டி
வெட்டி கட்டை சிமிழ் உண்டோ செய்தார் உண்டு.
காஞ்சோரம் கம்பு வெட்டி கம்பு
கம்பு வெட்டி
மகட்டை சீமில் உண்டு செய்தார் உண்டு.
அம்மையானவள் விஸ்வகர்மா என்ற ஒரு ஆசாரி வரவழைத்தார்கள்.
ஆ சரி.
ஐயா ஆசாரி,
ஆ சொல்லுங்க அம்மா சக்தி.
அழகான ஒரு சிமிழ் கூடு ஒன்று தாங்கள் செய்து கொடுக்க வேண்டும்.
உங்களுக்கு இல்லாத சிமிழ் கூட அங்க பாருங்க.
ஆஹா,
இந்தாங்க உங்களுக்குனே செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கு அழகான சிமிழ் கூடு. பேர் முத கொண்டு அழகஸ்ரீ கும்பகோணத்துல இருந்தாங்க. எனக்கு அந்த இங்க பாருங்க சிமிழ் கூடு.
என்ன அப்படி என்ற உடனே விஸ்வகர்மா என்ன செய்தார் பாருங்க.
ஆ
காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு செய்து
திருக்காணி பூட்டுமிட்டு அம்பிகை பார்வதியினுடைய கையிலே கொடுக்கின்றார்.
அம்மா கையில வாங்கி நினைக்கிறாங்க, இந்த சின்ன சிமிழுக்குள்ள எந்த உயிரை பிடித்து அடைப்பது?
பேசாம என்னை மாதிரி சின்ன உருவத்தை பிடிச்சி அடைச்சிட்டா என்ன?
இது சின்ன உருவமா யானை குட்டி மாதிரி இருக்காடா?
ஐயோ இப்படி கண்ணு வைக்கிறியம்மா என் உடம்ப பார்த்து.
அந்த சிமிழுக்குள்ள இந்த உருவம் போகுமான்னு கேட்கிறேன்.
இந்த உடம்பு வைக்கிறதுக்கெல்லாம் கள்ளங்கவடம் இல்லாம நல்ல மனசு இருந்தாதான் உடம்பு வைக்கும். உன்னை மாதிரி ஒண்ணுத்துக்காக புத்தி உள்ளவளுக்கு எப்படி உடம்பு வைக்கும்?
நான்லாம் கரெக்டா தான் இருக்கேன்.
நானும் அதே மாதிரி கரெக்டா அண்ணாச்சி நான் கரெக்டா இருக்கனா இல்லையா?
பின்னாடி ரெண்டு கோஷ்டிகள் இருக்கு, அதுதான் அந்த வக்காடு மாதிரி
ம் ஏக்கா, நீங்க இனிமேல் உட்காரக்கூடாது, நட்டமா நில்லுங்க மேடையில.
எல்லாரும் இந்த வயசுக்கு வாரது பாருங்க.
உங்களுக்கு பனிஷ்மெண்ட்.
ஆகையினாலே இந்த சிமிழுக்கு தகுந்த உயிரை பிடித்து அடைக்கணும்.
கண்டிப்பாக.
அப்படி என்று அம்மை பார்க்கக்கூடிய சமயம் அங்கிருந்து எறும்புகள் சாரி சாரியாக வந்து கொண்டிருக்கிறது.
சரி. சரிதான்.
கண்டம்மை அம்மை பார்வதி என்ன செய்கிறார் பாருங்கள்.
என்ன செய்கின்றா?
சிறிய நல்ல சிற்றெரும்பை, சிறிய நல்ல
சிறிய நல்ல சிற்றெரும்பை
சிற்றெரும்பை சிற்றெரும்பை
சிற்றெரும்பை சிமிழதிலே பிடித்தடைத்தாள், பிடித்தடை.
போடம ஓடு
அண்ணா அண்ணா
ஆமா ஆமா,
தகர்தா தகர்தா உடுக்கு மைய கொஞ்சம் ஏத்து.
சொல்லு சொல்லு.
சிறிய நல்ல சிற்றரும்பை, சிறிய நல்ல சிற்றரும்பை
சிற்றெரும்பை
சிற்றெரும்பை
சிவனுக்குள்ளே விழித்தடைத்தார்.
பிடித்தடைத்தாள். படிகள கோமாயமதனை நாம் பரிசோதனை செய்ய வென்று முந்தானி பட்டதிலே
முந்தானை பட்டதிலே
பட்டதிலே
அங்கே புரிந்து கொண்டாள் பார்வதியாள். பார்வதி
முந்தானை பட்டதிலே
முந்தானை பட்டதிலே
புரிந்து கொண்டாள் பார்வதியார்.
பார்வதியா. அம்மையானவள் அந்த சிமிழுக்குள்ளே இரண்டு சிற்றெரும்பை பிடித்தடைக்கின்றார்.
அது சாதாரண எறும்பை பிடிச்சி அடைக்கல,
இப்படி ஒரு ஆணை ஆண் எருமை பிடிச்சடைச்சா அடிக்கடி சண்டை வரும்.
ஆமா.
பெண்ணையும் பெண்ணையும் பிடிச்சி அடைச்சோன்னா கொண்ட முடி சண்டை வந்துடும்.
ஏன் அம்மா சமாளிக்க முடியாது.
அதனால
ஒரு ஆண் எறும்பும் ஒரு பெண் எறும்பும்.
அது மச்சான் எறும்பையும் கொழுந்தியா எறும்பையும் பிடிச்சி போட்டு அடைச்சிருக்கு.
ஏன் புருஷன் பொண்டாட்டி பிடிச்சடைச்சா என்ன
புருஷன் பொண்டாட்டின்னா 10 நிமிஷம் அவ்வளோதான்.
அடிப்படி வந்துடும்,
இதே அண்ணன் தம்பின்னா ஒரு அரை மணி நேரம் ஓடும்.
ஓடும்.
இதே மச்சானும் கொழுந்தியாருன்னா
10 நாள் பச்சை தண்ணி கொடுக்காம பட்டினியா போட்டாலும் சண்டை வரட்டாம் பார்ப்போம்.
அதான் அன்னைக்கு சொன்ன மனைவிலாம் வேஸ்ட்டு, மனைவிலாம் கொழுந்தியான்னா பூஸ்ட்.
வேஸ்ட்டு. நீ பொண்ணு கட்டுவ
நான்லாம் யார் வீட்டு கொழுந்தியா இருக்க வீட்டில் தான் பொண்ணை கட்டுவேன், இல்லை கல்யாணமே முடிக்க மாட்டேன்.
எப்படியும் பொண்ணு கட்டினதுனடா குழந்தையா வாரா, அவ பொண்டாட்டியால தானே குழந்தையா வருது. இரண்டு சிற்றெருமை பிடித்தடைத்தாள்.
ஆ
அம்மையானவள் திருக்காணி ஒட்டிட்டு ஒட்டினாள்.
சரி.
முந்தாணி பட்டு அழகா முடிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த காலம் பாருங்க, பெண்கள் வந்து பொதுவாக எந்த ஒரு பொருள் கிடைத்தாலும்,
ஆ
சரி.
ம்
ஒரு விபூதியா இருந்தாலும் சரி, ஒரு பணமாக இருந்தாலும் சரி, முந்தாணி பட்டில முனிஞ்சி எக்கருக்குள்ள அப்படி சொருகி வச்சுக்கிடுவாங்க.
புருஷனையும் ஆமா, இப்ப புருஷனையும் முந்தானை பட்டுல தான் அந்த நாள்ல முடிஞ்சு வச்சாங்க.
இப்ப மட்டும்.
இப்ப எந்த புருஷனையாவது முந்தானையில முடிஞ்சு வச்சானா கத்திரி வச்சு வெட்டி விட்டுட்டு ஓடிடுறாங்க.